தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த டூ வீலர் வருது பாருங்கள், ஆப்போசிட்டில் 300 மீட்டரில் தான் நம்ம சைட் வந்து ரீச் ஆகுதுங்க. இது திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. வந்தவாசி டு தெள்ளார் திண்டிவனம் செல்லக்கூடிய இந்த 4-வே பைபாஸ்லேருந்து தான் நமக்கு ஒரு 300 மீட்டருங்க. இந்த 300 மீட்ரு இப்போ டூ வீலர் வந்தது பாருங்கள். இந்த 300 மீட்ரு தான் உட்புறமாக அந்த சைட்டு வருது. சைட்டை போய் காட்டுறேங்க. 51 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 40,000ங்க. நம்ம இந்த 4-வே பைபாஸ்லேருந்து உங்களுக்கு வெறும் 300 மீட்ரு தாங்க. இந்த 300 மீட்ரு தான் ஸ்ட்ரைட்டாக போயிட்டு நம்ம சைட்டில் இந்த ரோடு ரீச் ஆகுதுங்க. நான் சைட்டுக்குள்ளே வந்துட்டுங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கம் வந்து நமக்கு ரோடு இருக்குது. ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா இது 250 அடிங்க. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 அடி ரோடு. இதுவும் பஞ்சாயத்து ரோடு தான். இது ஆப்போசிட்டில் வந்து லேஅவுட்லாம் போட்டிருக்காங்க. வீடுங்கள்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க. பைபாஸ்லேருந்து வெறும் 300 மீட்டருங்க. இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நமக்கு 250 அடி வருதுங்க. அருமையான சைட்டு, புஞ்சை செம்மண் பூமிங்க. ஒரு சென்டின் விலை 40,000 ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. 51 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 40,000ங்க. ஒரு அருமையான சைட்டு, 250 அடி ஃப்ரண்டேஜில் சைட்டு அமைஞ்சிருக்குது. பைபாஸ்லேருந்து நமக்கு வெறும் 300 மீட்ரு தான். அருகாமையில் வீடுங்கள்லாம் இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு, ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைப்பதற்கும், இல்லை ஒரு வீடு கட்டி குடியேறுவதற்கும் தரமான சைட்டு. நல்ல செம்மண் பூமிங்க. ரெண்டு பக்கம் வழிப்பாதை வழித்தடம் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ஃப்ரண்டேஜ் வந்து தார் ரோடு ஃப்ரண்டேஜ் 250 அடி வருதுங்க. அருமையான சைட்டு. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். தெள்ளார்லேருந்து நமக்கு ஒரு 7 கிலோமீட்டர் வரும். வந்தவாசிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு 130 கிலோமீட்டர் வரும். இது திண்டிவனம் வந்து ஒரு 35 கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டுங்க. ஊரை ஒட்டி தான் இருக்குது. புஞ்சை இடங்க. 250 அடி ஃப்ரண்டேஜுங்க. புஞ்சை இடம் 51 சென்ட்டு. ஒரு சென்டின் விலை 40,000ங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தருங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. ரெட் சாயில் மண்ணுங்க. 51 சென்ட்டு, ஒரு சென்டின் விலை 40,000ங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.